ஹலோ வணக்கம், நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எங்கே போகிறோம்னா பல்லாவரம் மலைக்கோவில். நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு அதிகமாக எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். பல்லாவரம் மலை மேலே இருக்கிற ஒரு அரிய கோயில். இது வரைக்கும் யாரும் அதிகமாக அங்கே போனதில்லை. இன்றைக்கி நாம் அங்கே போய் உங்களுக்கு அந்த கோயில் எப்படி இருக்குது என்னங்கிறத இன்றைக்கி நான் காட்டுறேன். வாங்க போகலாம்.
எங்க போய்
இதுல போய் போட்டுக்கோங்க ப்ரோ.
பிரிட்ஜ் ஏறி இறங்கியா?
இப்போ நம்ம கிளம்பியாச்சு. வடபழனி ரீச் ஆக ரீச் ஆயாச்சு.
நிக்கப்படாதே.
இப்போ வர்றது அடுத்து வடபழனி மெட்ரோ வந்துடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நேராக இப்போ கத்திப்பாறை ஃப்ரிட்ஜு மேலே தான் போக போகிறோம்.
ஃப்ரிட்ஜ் எப்படி ஒரு நாலு கிலோ தக்காளி வாங்கி உள்ள வச்சிடலாமா? எப்படி உள்ள கூட வைக்க முடியாது, நடு ரோட்ல தான் வைக்கணும்.
அப்படியா?
ஏன் அவன் நானும் பாக்குறேன் ப்ரோ, அப்பல இருந்து ஒயின் ஒயின் அடிக்கிட்டு அடிக்கிட்டு வரான்.
ப்ரோ அவனுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது ப்ரோ.
இங்க வந்து இது பிரிட்ஜ் மேல மெட்ரோ
இடிச்சு ப்ரோ இதுக்கு மேல எப்படி ப்ரோ கனெக்ட் பண்றாங்க? எந்த ரூட்டுக்கு போகுது இது?
ஏங்க அது மெட்ரோங்க.
அதுதான் எந்த ரூட்டுக்கு போகுது எங்களுக்கு தெரியாத மெட்ரோன்னு.
ஆ இந்த மாதிரி அந்த பாலம் அப்படி இப்படியே போனால் எந்த ரூட்டு போகும்?
எந்த ரூட்டுக்கு போகுதுன்னு தான் கேட்டேன்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம காருக்கு பெட்ரோல் போடுறதுக்காக பெட்ரோல் பங்க் நிப்பாட்டிருந்தோம். கரெக்டாக ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து
ஏய்
லேண்ட் ஆக போகுது. அந்த வீடியோவும் உங்களுக்கு இப்போ போட்டிருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்துருச்சு. ஃப்ளைட் வந்து அப்படி லேண்ட் ஆகிற காட்சி சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகிட்டே இருக்குது. சென்னை ஏர்போர்ட் நல்ல பெரிய ஏர்போர்ட்டு. அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு ஃப்ரண்ட் சைடு வந்தாச்சு.
ஏர்போர்ட் போயிடுச்சு.
அதான் ஏர்போர்ட்டு. ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னே உங்களுக்கு லெஃப்ட் சைடு ரோடு ஒன்று கட் ஆகும்.
சரி நீ ஓட்டுறது கொஞ்சம்
இந்த ரோட்டு வழியாக தான் நம்ம போக போகிறோம். ஏர்போர்ட்டு இதுதான் என்ட்ரன்ஸு உள்ளே போகிறதுக்கு.
இங்கதான்
அதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் நூற்றம்பது மீட்டர் போகும்போதே உங்களுக்கு லெஃப்ட் சைடு ஒரு ரோடு கட் ஆகும்.
ஏன்னா இன்னைக்கா
அம்பா ஸ்கை வாக். ஆமாம், ஏழு நாற்பதுக்கு.
அதனை அதை அந்த ரோட்டையும் உங்களுக்கு நான் காட்டுறப்ப
கை வாக்கு
அப்புறம் பத்து பத்தரைக்கு இருக்குது.
வீட்லயும் கூப்பிடுவாங்களா ப்ரோ? வருவாங்களா?
இப்போ அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே பஸ் போதில் அது நேர் லெஃப்ட்டு எடுக்க போகிறோம்.
ஏர்போர்ட் ஏரோ ஹபர்லேருந்து அப்படியே லெஃப்ட்டு.
கரெக்டாக லெஃப்ட் எடுத்தாச்சு. லெஃப்ட் எடுத்தாங்கன்னா போனீங்கன்னா ரயில்வே கேட்டு இருக்குது. பழம்லாம் இல்லை, கேட்டு தான் இருக்குது. அந்த கேட்டு இப்போ ஓப்பனில் தான் இருக்குது, எந்த ட்ரெயினும் வரல.
ஏது அந்த சவுண்டு லாஸ்ட்டில் அமுக்கும் போது வர்றதா?
இப்போ ரயில்வே கேட்டு சென்னை, திண்டுக்கல், கன்னியாகுமரி போகிற எல்லா ட்ரெயினும் இங்கிட்ட போகிறோம், போயிட்டு வர்றது.
நீங்கள் ஆஃப் பண்ணும்போது கேட்குது, அதானே சொல்கிறீங்க? அது அப்படியே வருது.
அது வந்தாச்சு.
எடுக்க போறேன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி தான் அலப்பறை பண்ணுவாரு.
இப்போ நம்ம கோயிலுக்கு போகிற முன்னாடி டீ கடைக்கு வந்தாச்சு.
அதே எனக்கு
டீ கடையில் டீயை சாப்பிட்டு
ஐபிங்க இதுல உட்காராதீங்க. நீங்க உட்காந்தீங்கன்னா உடஞ்சிரும்.
ஆட
தயவு செஞ்சு உட்காராதீங்க.
ஆ ஸ்டூலில் போகிறோம்.
அதுல உட்காரணும்.
இல்லை இல்லை,
இருக்கட்டுங்க, இருக்கட்டும்.
ஐயோ இவர் எல்லாத்தையும் எடுக்கிறாரு.
ஆப்போசிட் ரோட்டில் தான் உள்ளே போகணும்.
அதான் இவனுங்க சும்மா எந்த வேலையும் செய்ய விடாம வந்துகிட்டே இருக்கிறானான்னு யோசிக்கும்.
என்ன கொடைக்கானல் போகிறோமா? இல்லை அங்கே போகிற எவ்வளோ
நீ முதல் நேராக பார்த்து ஓட்டு. மலை மேலே போயிட்டு இருக்குன்னு தெரியாமல் போயிட்டு இருக்கிற.
எப்படி தான் கொடைக்கானல் ஓட்டுறான்னு தெரியல.
ஆ இன்னும் கொஞ்சம் பராமரிக்கணும் ப்ரோ.
பராமரிச்சா சூப்பராக இருக்கு. ஏன் ப்ரோ?
ம் வியூவே எவ்வளோ சூப்பரா இருக்கு ப்ரோ. இந்தாண்ட ஏதோ விஸ்வரூப வேலுன்னு சொல்லி போட்டாங்க ஏதோ ஒரு பாயிண்ட்ல.
ம் ஆ ஆ ஆ அது கட் பண்ணிக்கலாம்.
எப்படிங்க நான் இப்படி தான் எடுக்கிறேன், கட் பண்ணாம. ஆனால் நம்ம அங்கே எடிட் பண்ணும்போது கட் பண்ணிக்கலாம், சரியா?
நமக்கு தேவையானது மட்டும் கட் பண்ணிக்கலாம். பாக்கெட்டில் ஜிபிஎஸ் தான் எப்படி கேட்கும்?
ப்ரோ அங்கெல்லாம் போயிட்டு அவ்வளோதான், எந்த சேஃப்டியுமே இல்லை.
ஆ
இந்தாங்க நீங்களே பேசுங்க.
என்னன்னு பேசுறது வீடியோ? ஏன் கோவில் பத்தி ஒண்ணுமே என்கிட்ட சொல்லி கூப்பிட்டு வரல நீங்க. நீ
பின்ன எனக்கு மட்டும் தெரியுமா? பார்த்து பேசிக்கிறதே.
பார்த்து பேசிக்கிறது.
வியூ பாருங்க, நான் கோயிலுக்கே போகல.
நீங்கள் பாய்ஸ்லாம்.
ஏர்போர்ட் வியூ செம்மையா இருக்கும் ப்ரோ.
ராம்புரா கோயில் இருந்துச்சா?
இன்னும் இல்லை போங்க.
இல்லை இல்லை
இங்க இருந்து பார்த்தா ஏர்போர்ட் வியூ ப்ரோ இது.
ஓ அப்படியா?
இது ஸ்போர்ட்ஸ் இது இருக்கா? அப்ப இங்கே அங்கே இருப்பான்.
ஆ
ஸ்போர்ட்ஸ் என்ன ப்ரோ?
தெரியலையே ப்ரோ, யாராவது கூப்பிட்டு வந்துருப்பாங்க ப்ரோ.
பண்ணிக்கலாம்.
இப்போ இங்கேருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சிட்டியோட வியூ சூப்பராக காமிக்கும்.
அப்படி இப்படி வந்துருங்க.
நம்ம இங்கேருந்து நேராக பார்க்குறது ஏர்போர்ட்டு, சென்னை ஏர்போர்ட்டோட வியூ தான் பார்க்குறீங்க.
இன்னும் இந்த வேப்ப மரம் மட்டும் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுன்னு நல்லா இருந்திருக்கும் ப்ரோ. இல்லை
இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் ஏர்போர்ட்டோட வியூவை உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன்.
அங்கே தான்
அதான் ரன்வே. இங்கிருந்து பார்க்க அவ்வளோ ஒரு சிட்டியோட ஏர்போர்ட்டோட வியூ பார்க்க அவ்வளோ நல்ல அழகாக சூப்பராக இருந்துச்சு.
ஒரே ஒரு
பார்த்துட்டீங்களா? உண்மையிலேயே இந்த இடத்துக்கு கோயிலுக்கு வரீங்களோ இல்லையோ, நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
வாங்க வாங்க ப்ரோ,
டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி.
வாங்க, ஸ்டடி பண்ணுங்க, வாங்க வாங்க, ஸ்டடி பண்ணி வாங்க, இன்னும் வாங்க, வரலாம் வாங்க.
ஓ, நீ ஸ்போர்ட்ஸ் டேங்கிறதுனால லாக் பண்ணி வச்சுருப்பாங்க.
டேக் ஆஃப் ஆயிடுச்சா?
பார்க்கல ப்ரோ.
இல்லைங்க, இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டேங்கிறதுனால
இல்ல
ஸ்போர்ட்ஸ் டேவில் இல்லை,
ஆ இல்லை, அதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா, அதனால
போஸ்ட்ல.
அப்படியே இங்கிருந்து பார்க்குறப்ப சிட்டியோட மொத்த வியூவும் அவ்வளோ அழகாக சூப்பராக
அங்கங்கே மட்டும் ரெண்டு முளைச்சிருக்குது.
இதாக இருக்குது.
ம்
மொத்த வியூவுமே சூப்பராக இருக்குது. கரெக்டாக ஏர்போர்ட்டுக்கு நேராக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பரங்கிமலைன்னு இருக்குல்ல, அந்த மலை மேலே இருந்து தான். கீழே பார்க்குறீங்களா கோயில், அதான் முருகன் கோயில்.
ஆமாம், அந்த ஸ்டெப்பு அங்கேருந்து வருது, கீழே ஸ்டெப்பு போகுது.
அதை உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். எங்களுக்கு வழி தெரியாமல் மேலே வரைக்கும் வந்துட்டோம். அது கொஞ்சம் கீழே போய் போக வேண்டியது.
இருங்க இருங்க, பேண்டெல்லாம் கட் பண்ணி
நான் கார் டிபார்ட்மெண்ட்டில் அந்த இடத்துல இருந்து வாங்க அதையும் காட்டுறேன்.
அதையும் சேர்த்து
சும்மா நாங்கள் மேலே வரைக்கும் போயிட்டு வரலான்ட்டு மேலே வரைக்கும் போகிறோம்.
பழம் இருக்குது, சீதாவை காணோம்.
இந்த நான் அப்படியே வைப்பேன்.
ஐயா
நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள், ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ஏப்பா இவ்வளோ யாரெல்லாம் இருக்கு பேசுறது?
கொரோனா சரி பார்த்து இங்க இருக்கு ப்ரோ.
ஆமா, அது எங்க இருக்கு ப்ரோ?
இது
அது மட்டும் கரெக்டாக சொல்றீங்க படிச்சுட்டு.
அது மட்டும் அவ்வளோ பெருசாக தெரியுது, அதனால சொல்லிடுறேன்.
அது எங்க
ஏன் ப்ரோ
ஆ விடு.
விட்டான்?
ஆ
இதுக்கு மேலே இல்லை. ஏன் ப்ரோ
ம்
கீழே இருந்து மேலே வந்து தான் சரக்கு அடிப்பாங்க போல. ஆ ஆ பிளாஸ்டிக் கிளாஸும் வாட்டர் பாட்டிலும் தான் கிடக்குது
ஆமாம், இங்கேயே இவ்வளோ பெரிய வேல் வச்சுருக்குறாங்க.
ப்ரோ.
என்னப்பா கூட்டி இருக்கு?
இவ்வளோ தூரம் வந்தது வேஸ்ட்டாக போச்சா?
ஐபி ஓப்பனிங்
மார்னிங்கா?
நம்ம கரெக்டாக தான் வந்துருக்குறோம். உடனே ஐபி அடிச்சுட்டாரு பாரு.
ம் அவர் அடிப்பார். அவருக்கு என்ன என்ன எடை
ஆ அதுக்கு முன்னே இருக்குதே. ஆ சரி நானும் எடுத்துட்டேன். என்ன என்ன ஒன்று
ஒன்றும் இல்லை, நான் போகிறேன், அப்படியே எடுங்க.
ஐபி வருது என்னது? அதுக்கு மேலே ஐபி என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆ
சாமி தான் இருக்கு.
எது
சாமி இருக்குல்ல, ஒரு சாமி. என்ன சாமின்னு தெரியல.
சாமி இருக்கா?
இருக்குது? அது இது இல்லைப்பா.
அட இருக்கிற சாமி கும்பிட்டு போவோம்.
ஃபோட்டோ எடுக்கக்கூடாதா?
எடுக்கல எடுக்கல.
ஏ அவர் ஐபி கும்பிட்ற மாதிரி எடுக்குது.
இங்கே யார் வந்து
ஐபி மட்டும் ஐபி மட்டும்.
பேகை கழட்டி இங்கேயே வச்சுட்டு வாயா.
இல்லை நான் சாமி
ஆனால் இது என்ன சாமின்னு தெரிஞ்சுக்கணும். ஐபி நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். போயிட்டு எடுங்க. இருக்கிறது சொந்த ரோடு தான் அது.
ஓ
கன்ஃபார்மாக இருக்கும். மறுபடியும் என்ன ஒரு சும்மா இருக்கு.
இதான்
மறுபடியும் இருக்கிறாங்க அவங்க.
பன்னெண்டு அடியில் வந்து நிற்கணுமா? போயிடும். எது போயிருமா?
ஆ
அது வந்து முன்னாடி நின்னாலே அள்ளு கண்டுரும்.
அது போ அது போகிறதுக்கு முன்னாடி
போயிடும். ஊர்ல வந்து ப்ரோ எங்கிருந்து அந்த புத்துணர்ச்சி எனக்கு வரும் தெரியல. அப்படியே ரெடி ஆயிரும் எல்லாம். எதுக்கு அடிக்கிறது?
ஐயோ இது மெயின் கேட்டுப்பா.
இத்தனை அடிச்சு அடிச்சு கொன்னுட்டு அந்த வாழை பிடிச்சி வாழை தூண்டிட்டே இருக்கு மேலே. அப்படியே தூக்கிட்டே போகலாம்.
இதோ சர்ப்ரைஸ் பண்ண யார் அடி?
ஆ
நீ போகக்கூடாது கொஞ்சம்.
ஏய்
அது நீ வேற.
இது வந்துட்டு இவ்வளோ நேரம் வந்துட்டு காமிக்காம எப்படி போகிறது?
இதுல இருந்து ஏறி பூஜை பண்ணி வர.
இல்லை, அங்கே ஏறி ஏ ஏறக்கே முடியாது.
நான் ஏறிடுவேன். ஏதாவது சொல்லிட்டு என்ன பண்றது?
எனக்கு தடை செய்து எதுக்கு பூட்டி வச்சிருக்கான்னு தெரியலங்க இப்பீங்க.
கோயில் திறக்கலைங்க, இது கோயிலோடதுங்க.
அதை ஏன் பூட்டி வச்சிருக்கு?
கோயில் டைம் இல்லைல்ல, அவங்க வந்து தான் திறப்பாங்க, கோயிலுக்காரங்க வந்து தான் திறப்பாங்க.
டைமிங் ஆறு மணிக்குங்க. அவ்வளோ இது ஃபேமஸ் இல்லை எடுத்துங்க.
ஃபேமஸ் இல்லாதனால தான் யாரும் இல்லை. ஃபேமஸ் இருந்தால் எப்பயும் கூட்டம் வரும், திறந்து வச்சுருப்பாங்க.
இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேறு எந்த கோயிலுக்கு போக முடியும்? திருநீர்மலை பக்கம் தானேங்க.
அன்னைக்கு வந்தோமில்ல, அதான் திரும்ப உள்ளே போயிட்டு அங்கே போய் வரணும்.
சரி அங்கே வரமாட்டேன்.
நீங்கள் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி கோயில் திறந்துருக்குன்னு ஒன்று கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் வந்தீங்கன்னா மேலே வியூவெல்லாம் சூப்பராக இருக்கும், வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஆனால் கோயில் எப்போவும் திறக்கறதில்ல. முருகனுக்கு உகந்த நாள், முக்கியமான விசேஷ நாளில் மட்டும்தான் இந்த கோயில் திறக்கிறாங்க. மற்றபடி எப்போதும் இந்த கோயில் திறந்துருக்காது. முருகனுக்கு மிக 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 முக்கியமான நாள் இருந்தால் மட்டும்தான் கோயில் திறக்கிறாங்க. நீங்கள் வரலாம், வந்து கூட்டியிருக்கும், கோயில் கூட்டியிருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். வியூ பாயிண்ட்டு இதுக்கெல்லாம். ஆனால் முருகனுக்கு முக்கியமான நாள் வந்தீங்கன்னா கோயில் திறந்துருக்கும். உங்களுக்கு கீழே நாங்கள் வந்த வழி விடாமல் கீழே வந்தீங்கன்னா அது ஸ்டெப்பில் மேலேறி வர்ற மாதிரி இருக்கும். அந்த வழி வழியாக நீங்கள் வந்துக்கலாம்.
பைத்தியக்காரத்தனமா நீ அதாவது பைப் இது தேட்ரு
அவ்வளோதான், கோயில் பார்த்து முடிச்சாச்சு.
இது கார் பார்க்கிங்க, தேட்டர்
எங்க போய்
நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
அங்கே உள்ளே இருக்குது,
யாராவது நம்ம
திருச்சிலியா?
மால் உள்ளே இருக்குது.
சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல்
அது முன்னாடி சும்மா இதுக்காக போட்டிருக்காங்க.
எங்க இருக்கு நீ?
பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோ உங்களுக்கு ஷேர்
வெளியே இருக்காங்க.
ம்.
பண்ணி விடுங்க.